வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடித்தோட்ட பதிவு பார்க்கலாங்க. அதில் சோம்பு செடி வளர்ப்பு பற்றி பார்க்கலாம். சோம்பு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வருதுங்க. மாடித்தோட்டம் வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக சோம்பு வைங்க. ஒரு 10 செடி இருந்தாவே போதுங்க, நம்ம தேவைக்கு எடுத்துடலாம். இது வந்து 3வது வருஷமாக, அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் சோம்பு, கடுகு, ஓமம், சீரகம் இந்த 4மே போட்டேங்க. அதில் வந்து சீரகம் எனக்கு தலையவே இல்லை, செகண்ட் டைம் போட்டும் தலையலை. பட் இந்த சோம்பு, ஓமம், கடுகு 3மே நல்லா வந்துச்சுங்க. அதுலேருந்து நான் ரெகுலராக இது போட்டுட்ருக்கேன். ஓமம் இந்த வருஷம் போடவே இல்லை. ஓமத்தோட பூ என்ன வித்தியாசம் அப்படின்னா, இலைகள் வந்து சோம்புக்கும் ஓமத்துக்கும் ஒரே மாதிரி தாங்க. பூ வந்து இது வந்து மஞ்சளாக பூக்குது, அது வந்து வெள்ளையாக பூக்கும். இதே போல் தாங்க பஞ்ச் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் சோம்பு செடி வச்சிங்கன்னா இந்த மாதிரி சோம்பு வித் புதினா டீ போட்டு குடிச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ப்ளஸ் சோம்பு நீங்கள் பச்சையாக சாப்பிடுங்களேன், ஒரு டைம் சாப்பிட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக மாடித்தோட்டத்தில் சோம்பு வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அவ்வளோ இனிப்பாக இருக்குங்க. அதே போல் காலங்காத்தால வெறும் வயிற்றுல சோம்பு புதினா சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் ரொம்ப உடம்புக்கு நல்லது, வாதத்துக்கு நல்லதுன்னு சொல்லி ஒன்றில் படித்தேன் நான். ஸோ அதுக்காக வந்து ரெகுலராகவே இதை வச்சிட்ருக்கேன், சாப்பிட்டுட்டும் இருக்கேன். இந்த கடுகு வந்து இது ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒன்றா போட்டது தாங்க. இதில் வந்து நான் ஒரு கொத்தை எடுத்துட்டேன். ஆனால் கடுகு இப்போ தான் வந்து பூக்கவே ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து தக்காளி செடி. தக்காளி எல்லாமே வந்து இந்த வெயிலுக்கு ரொம்ப அங்கே பாருங்களேன், இது வந்து எப்படி இருந்த இடம் இந்த இடம் புஷ்ஷியாக அவ்வளோ அவரைக்காய் செடியோடு இருந்துச்சு. எல்லாமே அந்த வெயில் ஸ்டார்ட் ஆனோடனே அப்படியே அவரைக்காய்லாம் இதாகிடுச்சுங்க. ஸோ இந்த தைப்பட்டத்துக்கு முன்னாடியே நான் போட்டேன், டிசம்பர் எண்டில் போட்டேன். பாவக்காய் செடியெல்லாம் காய்க்கவே ஆரம்பிச்சாச்சுங்க. இதோ அங்கே ஒரு காய் வந்து பொறிக்காமல் பழுக்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பாகக்காய், அதாவது இந்த சீசனில் நான் அப்போயே சொல்லியிருந்தேன், பீர்க்கங்காய் பாகக்காய் ரெண்டும் நல்லா வருங்க. ஸோ அதுதான் போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து பீர்க்கங்காய் வந்து வரலை, பட் பாகக்காய் நல்லாவே வந்து காய் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாமே நம்ம சக்கரவள்ளி கிழங்கு இருந்தது. இந்த தொட்டி எல்லாமே சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துகிட்டு அந்த மண்ணை ஒரு நாள் ட்ரை பண்ணி காய வச்சு எடுத்து ஃபில் பண்ணி தண்ணி விட்டுட்ருக்கேன். அவ்வளோதாங்க. பாருங்கள் எப்படி கீரை செடி வந்திருக்குன்னு. கீரை ஒரு விதை கூட நான் போடலைங்க, அப்படியே அதுவாக தழைஞ்சிட்ருக்கு. நம்ம இது வந்து இந்த கீரை செடி சுக்கான் கீரை நல்ல விதைகள் வந்து ஃபார்ம் ஆகிட்டுருக்கு இப்போ தான். இதுவுமே சக்கரவள்ளி கிழங்கு இருந்த பாட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மிளகா நாற்று ஒரு 10 இருந்துச்சுங்க, எடுத்து ஊனியிருக்கேன். கஷ்டப்பட்டு வளர்ந்துட்டுருக்கு. இனிமேல் யாராவது நடுறதா இருந்தால் தக்காளியோ மிளகாயோ நட வேணாங்க. ஏன்னா வெயில் பயங்கரமாக அடிக்கும், தக்காளி எலும்பவே எலும்பாது. ஆக்சுவலாக மிளகா வந்துடும், ஆனால் அதுவே வரல. இது காட்டு சஞ்சீவி மரம். அடுத்து நம்ம பார்த்தது இது கொல்லிமலை இஞ்சி. இது எல்லாமே சும்மா அப்படியே அப்பப்போ வந்தது. இங்கேயுமே வந்து அவரைக்காய் அவ்வளோ இருந்துச்சுங்க, எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. அவரைக்காய், நொரப்பிக்கங்காய் அதெல்லாம் இதாகிடுச்சு. இது வந்து நம்ம தைப்பட்டத்துக்கு முன்னாடி டிசம்பர் எண்டில் போட்ட பாகக்காய். ஸோ இன்றைக்கி சமையலுக்கு பாகக்காய், தக்காளி, மிளகாய் எல்லாமே எடுத்தாச்சுங்க. இது வந்து நேற்றைய பதிவு. இன்றைக்கி நான் வந்து தோட்டத்துக்கு வந்தாச்சு. தோட்டத்தை பதிவு நம்ம அடுத்தது பார்க்கலாம். குச்சிக்கிழங்கு நடுறாங்க. எனக்கே புதுசுங்க, இந்த டைம் தான் நான் பார்த்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஒரு வீடியோ பதிவாக நான் அதை எடுத்து போடுறேன்.
இது வந்து மிளகாயும் நம்ம வந்து இந்த டிசம்பர் எண்டில் நட்டதுங்க. 60 நாள் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் கூட பூ எடுத்துருச்சு. ஸோ இந்த வெயிலுக்கு கத்திரிக்காய், மிளகா, பாகக்காய், கீரை இதெல்லாமே நல்லா வருதுங்க. ஸோ இப்போ தான் மாடித்தோட்டம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் கீரையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்லா வருதுங்க கீரை, கும்மு கும்மு கும்முன்னு அழகாக வருது, வந்துட்டுருக்கு. இப்போ நான் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு போக எனக்கு போக கீரை நிறைய இருக்குது. உண்மை என்னென்னா ஒரு விதை கூட போடலைங்க. ஒரு செடியை விடுங்க போதும், எந்த இதுனாலும் சரி, சிறுகீரை தண்டுக்கீரை எதுனாலும் ஒரு செடியை நம்ம விட்டுட்டோன்னா அவங்களே வந்து விதையை பரப்பி விட்டுறாங்க. அடுத்தது வந்து இது பூக்களில் பார்த்திங்கன்னா பால்சம் நல்லா பூ எடுத்துருக்குதுங்க. அதே போல் இந்த நித்திய கல்யாணி நல்லா பூ எடுத்திருக்கு. ஸோ மாடித்தோட்டத்தில் சோம்பு, கடுகு, ஓமம் நல்லா வருது. கண்டிப்பாக வச்சு பாருங்கள். இந்த சோம்போட இலைகளை வந்து நீங்கள் வடை போண்டா சுடுறப்ப சேர்த்திக்கலாங்க. நான் நிறைய டைம் சேர்த்திட்டேன், அவ்வளோ அருமையாக இருக்குது. பச்சையாக சாப்பிட்றதுக்கு சோம்பு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.